நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான குழம்பு வைக்கலாமா? வாங்க. கவலை மீன் குழம்பு தாங்க. கவலை மீனில் கத்திரிக்காய் போட்டு வைக்க போகிறோம். இது வீட்டு கத்திரிக்காய், இது எங்கள் அம்மா வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய். குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெறும் கடாயில் முதல்ல ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா பொன்னரமாக வரணும் வெங்காயம், அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வந்து அப்படியே முழுசாக போட்டுருக்கோம், கீரிலாம் போடல, அப்படியே தான் போட்டுருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுது. தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுது. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாமா? வீட்டு கத்திரிக்காய்ங்க எவ்வளோ சூப்பராக இருக்காங்க, கொத்து கொத்தாக போட்டிருக்கேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுது. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான். நான் எப்பயுமே மிளகா மிளகாத்தூளை போட்டு வதக்கி தான் வைப்பேன் குழம்புக்கு. மீன் குழம்பா இருந்தாலும் கார குழம்பா இருந்தாலும் மிளகாத்தூளை போட்டு எண்ணெயிலேயே வதக்கிடுவேன். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் உப்பு போட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்கிட்டு அப்புறமா மீனை போடலாம். குழம்பு கொதிச்சிக்கினே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெ வெந்தயத்தை தூள் பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா குழம்பு சுண்டி வந்ததுக்கப்புறம் தாங்க மீன் போடணும். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இப்போ மீனை போட்டுக்கலாம். ஏன்னா மீன் புட்டுக்கும் பார்த்தீங்களா, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது. மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகிடுது. குழம்பு நல்லா சுண்டிடுது இங்கே பார்த்தீங்களா? எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வைக்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கா? இப்போ என்ன பண்ணோம், வெந்தயத்தூள் தூள் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். அப்படியே கையோட கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. இதோடைய ஹைலைட்டே என்னன்னு கேட்டால் அந்த வெந்தயத்தூள் போடுறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க. சரிங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்காருங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள்.
இவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க கத்திரிக்காய். மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். நான் வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கண்ணே.